அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
டேய் டாபரே, டேய் டாபர்,
என்னம்மா ஆச்சு? என்ன ஆச்சு?
அம்மா குறைய டேய் குட்டி, அம்மால பாருடா.
ஏமா என்னம்மா ஆச்சு?
அம்மாளே,
இல்லையம்மா, என்ன ஆச்சுன்னு தெரியல. கும்பிட்டாரா?
டேய் டாபரே,
என்ன தேவடியா
ஒரு நாட்டு மன்னன் நாலு மாசத்துக்கு அப்புறம் வந்த உடனே சாப்பிட்டியா கொண்டேன்னு ஒரு வார்த்தை கேட்கணும்.
கேட்கணும்.
அவரு கேட்கவும் இல்லடா.
என்னதான் பண்ணாரு?
அவர் வந்த உடனே
ஆ
என் பொண்ணு எங்கன்னு கேட்கறாருடா.
பொண்ணு எங்கன்னு கேட்டாரா?
டாபரு டாபரு.
எஜமா இங்க வா.
என்ன
அம்மா ஏன் இதுங்கிறான்னு எப்பதான் தெரியுது.
எதுக்காக அழுவுற?
நீ வந்தவொடனே அம்மா கிட்ட பேசாம பொண்ணு எங்கன்னு கேட்டியா?
ஆமா, என்னுடைய மகளை கேட்டேன்.
இங்க என்ன நடக்குது தெரியுமா? உன் பொண்ணு என்ன கேக்குது தெரியுமா?
என்ன நடக்குது? என்ன கேட்டா?
ஆ எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்து தேவடியா ஏண்டி சும்மாக்கிறா, போய் தண்ணி எடுத்து தவளை எடுத்து தலைமையில அடிக்குது.
உண்மையை தானே கேட்டேன். இது போல கேட்டேன்.
அதோட வர வர தொடர்பு எடுத்து தலைமையில அடிச்சு பெருகிட்டு பெருகிட்டு இருந்து தெரியுமா?
என்னுடைய மகளா?
இவ்வளோ தூரம் நடக்குதுங்க.
ஆ
கூப்பிட்டு கேள், கூப்பிடு.
என்னங்க மாமா, என்ன அடிக்கிறதா கூட நீங்க எவ்வளவு நாள் என்ன அடிக்க, உன் பொண்ணு என்ன அடிக்கிறா வதைக்கிறா, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் என்ன பேசுறா.
என்ன சொல்லு,
அம்மா அம்மா பேசுறீ. டே டே காலை நசுக்கி தள்ளிடுங்கடா. பள்ளியில் என்னங்க நீங்க நடிக்கிறதா இருந்தா இவ்வளவு நாள் நடிங்க வேணான்னு சொல்ல.
என்ன
ஏன்னா நீங்க எங்க வீட்டுக்காரு. ஆனா உன் பொண்ணு என்ன அடிக்கிறா உதைக்கிறா சித்திரவதை செய்யறா தேவையில்லாத வார்த்தையெல்லாம் என்ன கேக்குற.
ஆமாங்க
என்ன கேட்டா? அப்படி
நேத்து கூட என்ன பார்த்து கேக்குறா, நீ யாரு, நீ நீ எங்க அப்பனுக்கு ரெண்டாயிரம் அந்த தேவடி என்ன கேக்குற என்ன பார்த்து.
ஆமாங்க ஆமாங்க. கேட்ட உடனே அம்மா மனசு தாங்க முடியல.
என்ன பண்ணா?
இனிமே நான் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு ஒரு மாதிரி கவுத்து எடுத்து தூங்க மாட்டி சாவலான்னு ஓடினாங்க. ஆனா எங்கேயுமே மரம் கிடையாது, திரும்பி வந்துட்டாங்க. சரி தண்டவாளத்தை ஜீவனம் தண்டவாளத்தை தேடி போனாங்க. எவனோ தண்டவாளத்தை எடுத்து வெளிக்காங்க போட்டு போட்டு போறாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், கந்திலாவது சாவலாம், கந்தை தேடி போனாங்க. இந்த நடிகர் ஓடுவார், கந்தை தூங்கி போட்டார்.
போனேன்.
என்ன போட்டுவேன்?
ஆமாங்க. எனக்கு நான் என்ன சொல்றேன், கையால ஒரு அடி அடிச்சாலும் சரி, ஒரு கல்லால ஒரு அடி அடிச்சாலும் சரி, அது கொஞ்ச நாள்ல மருந்து போட்டா ஆறி போயிடும்.
ஆமா ஆ
அவன் என்ன கேட்கிற வார்த்தைல ஐயோ கடவுளே எப்போ
ஆ சரிம்மா.
அப்படியே குத்துதுங்க.
ஆமா ஆமா
அதனாலதான் நான் என்ன சொல்றேன், இந்த அரண்மனை இருந்தா உன் பொண்ணு இருக்கட்டும், இல்லைன்னா நான் இருக்கிறேன்.
அது ம்
ஒரே முடிவு தான், எஸ் ஆர் நோ.
தெரியுமா அம்மா சொன்னது கேட்டியா?
கேட்டுன்னு தானே இருக்கிறேன்.
பொண்ணு போனா பொண்ணு நம்ம பெத்துக்கலாம், பொண்டாட்டி போனா பொண்டாட்டி பெத்துக்க முடியுமா?
அடாச்சி, பொண்டாட்டி பெத்துக்குவாங்களா?
ஐயோ ஐயோ தப்பா சொல்லிட்டேன்.
பொண்டாட்டி கட்டுவாங்களா? அடி பாவி, உலகமகா நடிப்புடி. என்னுடைய மகா அப்படி என்னடி உனக்கு குடும்பம் செய்யறான்?
ஒவ்வொரு நாளும் என்னுடைய மகளை கொடுமை செய்திருக்கிறேன். முதல்ல வந்தது தாரன்னவங்க, ரெண்டாவது எனக்கு என்னுடைய மகளுக்கும் பாரமா வந்துட்டு. பெண் என்றால் பேய்க்கு மனம் இறங்கணுவாங்க, ஆனா அந்த நாய்க்கு மனம் என்பதே இல்லை.
ம்
என்னுடைய மக அப்படி உன்னை என்ன கொடுமை செய்யறான்? என்னுடைய மக இருக்கிறது உனக்கு பிடிக்கலனா எங்கேயாவது ஒரு பாயடைஞ்ச கிணறு ஏரிய குட்டியை பார்த்து ஒரே அடியை தள்ளிட்டு போய் ஒரே நாள்ல தலைமொழி விட்டு போற. நீ எல்லாம் ஒரு பெண்ணா?
ஆ இதுக்கு தான் மாத்தி மாத்தி பேசியிருந்தேன்.
இதுக்கு தண்டை ஒண்ணு வச்சுங்கிறேன் வேலைக்குடா.
ஆ தூக்கி வக்கல வச்சுக்கோங்க.
சரி விடு மாமா. என்னங்க இத பாருங்களேன், இங்க பாருங்க.
ஆ ஆ சொல்லு.
எதுல விட்ட?
அதில் தான்.
ஆ, எங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டு போனாரு?
ஆ பொண்ணு பிடிக்கல, கிணறா குட்டியா பார்த்து தள்ளின்ட்டாரு.
இதுதான் நல்ல சமயம்.
ஆ
அந்த என் சக்கால்தார் பெத்த பண்ண எதிரா பழஞ்ச கிணறோ குட்டியோ பார்த்தாலும் தான் முத வேலை.
எங்கேயும் போப்பாரு, நம்ம நந்தவனத்துல இருக்குது.
வா சீக்கிரம் வா.
வா போலாம். Cinema cinema.
ஏமா ஏன் என்னை பார்த்து பயந்து போற? அம்மா அடிப்பேன் தானே?
ஆமாம்மா,
அம்மா அடிக்க மாட்டேன்டி, திட்ட மாட்டேன்டி, உன் காலைல கூட விழ சொல்றியா?
உண்மையா சொல்றீங்க? என்னம்மா பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? அம்மா நீங்க மனசு மாறி திருந்துறீங்களே, எனக்கு அதுவே போதுமா. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா நந்தவனம் போலாமா? வாங்க வாங்க வா வாங்க வாங்க.
ஆ போலாமே, ஓடி வாங்க.
சொல்லுமா, அதை பார்த்து என்ன பண்ணணும்?
நீ என்ன பண்றேன்னா, உனக்கு ஒரு முக்கியமான வேலை.
ஆ சொல்லு.
அவளை கிணத்து ஓரமா நிக்க வைக்கிறேன், நீ லபுக்குன்னு தள்ளிடு.
சரி லபுக்கு நான் பார்த்துங்க போ.
ஆமா வர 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 லபு. எவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தியா?
ஏமா லபுக்குன்னா என்னம்மா?
எவ்வளவு அழகா இருக்கு பாருடி.
ம்
இந்த மலர்லாம் பார்க்கும்போது அளவில்லாத சந்தோஷம் தானே?
ஆமாம்மா.
ஆமாண்டி. ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பாரா.
ஐயோ இங்க ஒரு பூவா மோ ரொம்ப ஆயிரத்துல இருக்குது, என்னால ஏற முடியாது, ஓட்டு வலிக்குது.
ஆமா எனக்கு அது வேணுமே, நான் ஏறி பறிக்கிறேன்.
அம்மா வாமா இங்க. என்னம்மா நீங்க பார்த்தாயா, அந்த மலருக்கு பக்கத்துல பாயிடுந்த கிணறு இருக்கிறது.
ஆமா
தப்பி தவறி விழுந்தா என்னம்மா ஆகுறது?
அம்மா சேர்த்து போட்டு போய் விடுவார்கள்.
வேலூர் போயிடுவேன்.
அம்மா உனக்கு மலர் தானே வேணும்? ஆமாண்டி. என்கிட்ட சொன்னா கொண்டு வர மாட்டேனா?
எனக்கு வேணுமே, பறிச்சு தரியா?
இதோ நான் கொண்டு வரேம்மா, இதை கொண்டு வரேன்.
ஏறு ஏறு வேலை அபுக்கு வா.
ஏன் பொருட்களை கரைப்பது என்றால் மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் மகன் சிவமணி இறந்திருக்கின்றான்.
ஓகே.
இறந்து போன குலத்துக்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ அந்த நாட்டிலே பேர் பாதியும் பத்து லட்சம் பணம் பரசாட்டப்படுகிறது.
அம்மா பணமா? நீ பறிக்க வேண்டாண்டி, அது இருக்கிற காவல்கார கைத இவ்வளவு பெரிய சிடுப்பு.
ஏம்மா? ஆ சரிம்மா.
அம்மா அம்மா தள்ள தானே இட்டு வந்த, ஏன் திருப்பி அமிச்ச?
அம்மா எதையும் பிளான் பண்ணி தான் செய்வேன்.
எனக்கு புரியல.
அவளை தள்ளும் பொழுது தன்னார் பட்டாங்களே என்னன்னு?
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவங்க பையன் சிவமணி இறந்து விட்டார். அந்த பிணத்துக்கு யாராவது பெண் கொடுத்தால் பாதி ராஜ்யமும் பத்து லட்சம் ஒன்னு. அதுக்கு இது என்ன சம்மந்தம்?
டேய், நீ என் சக்காதார பெத்த பண்ண அந்த பழஞ்ச இடத்துல தலைனா அவளுக்கு காரியம் கர்மாந்திரம் பண்ண.
புரியல. ஆ, உன் கஜானா காலி ஆயிடும்.
ஆ, அந்த மத்தியபதாம் நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னனுக்கு ஒரே மகன், ஒப்பற்ற மகன், பெயர் சிவமணி.
ம் ஆ ஆ
அந்த இறந்து போன பிணத்துக்கும் இந்த என் சக்காத்தியார் பெத்த போன கல்யாணம் பண்ணி வச்சா
ஐயோ, நீ இந்த நாட்டுக்கு ராணி அந்த நாட்டு ராணி ஏட்டியா மூடு, அவன் காட்டு சோறு பணம் மூடுவான்.
வா, இப்போதே கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஓடியா.
ஓ வாமா, யாருட்டு போய் சம்மதம் வாங்க போற?
ஏண்டா அவகிட்டதான்?
வாங்க முடியாது. மன்னாராட்சி சித்திரவாதம் பண்ணிக்கிற சம்மதம் கடை தருமா?
அதனால
தராது. முக்கியமான ஆள் போனா உடனே வாங்கலாம்.
யார் முக்கியமானவர்?
அந்த பொண்ணுக்கு அப்பா, உனக்கு வீட்டுக்கார், எனக்கு எஜமா.
ஓ my God.
I understand.
பெண்ணா பிறந்து விட்டால் மட்டும் போதாது, பெண்ணா பிறந்து விட்டு அனைத்துமே சாதிக்கணும்.
சாதிக்க வேண்டும்.
ஆவது பெண்ணால், சாவது பெண்ணால்.
அழிவது பெண்ணால், சகலமும் பெண்ணால்.
ஒரு பெண் நினைத்தால் இதே விரலால் வீணை மீட்ட முடியும்.
அதே விரலால் விஷத்தை கலக்க முடியும்.
அம்மா எப்படி கலக்கு கலக்குன்னு கலக்க வந்து.
காலக்கு கலக்கு.